John Jebaraj பாஸ்டருடைய விஷயத்தில் ரெண்டு காரியங்கள் இருக்குது. ஒன்று வந்து போக்சோ வழக்கு, அது வந்து ஒரு சிறு பிள்ளைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தார் என்ற வழக்கு, அதை குறித்து நான் பேச விரும்பலை. இன்னொரு ப்ராப்ளம் இருக்குது. அவருக்கும் அவர் மனைவிக்கும் நெடுங்காலமாக இருந்த சில போராட்டங்கள், சில கருத்து வேறுபாடுகள், பிறகு இவரோட இவர் இன்னொரு பெண்ணோட தொடர்பில் இருக்கிற இந்த காரியங்கள். pastor johnjebaraj இன்னொரு பெண்ணோட இருக்கிறார், அந்த பெண்ணை திருமணம் பண்ண போகிறேன் என்று இவர் வெளியரங்கமாக அறிக்கையிட்டிருக்கிறாரு. இந்த பற்றி தான் நான் உங்களோட பேச போகிறேன். மூன்று பேர்கிட்ட நான் கேள்வி எழுப்ப போகிறேன். மூன்று குழுவினர்கள் அவர்கள் பேசாமல் இருக்கிறதுனால் இன்றைக்கு ரெண்டு பரிதாபமான ஒரு கூட்டத்தை பார்க்குறேன். ஒன்று பரிதாபமான கூட்டம் என்ன தெரியுமா? pastor ஜான் ஜெபராஜை பற்றி தாறுமாறாக பேசுகிற ஒரு பரிதாபமான கூட்டம். ஒன்றுமே புரியல, ஆனால் அவர் மேலே என்ன கோபம்னு தெரியல, தாறுமாறாக அவர் இனிமேல் தொலைஞ்சே போகணும்னு பேசுகிறார்கள். அது ஒரு பரிதாபமான கூட்டம். இன்னொரு கூட்டம் இருக்குது. pastor johnjebaraj எப்படி தப்பு செய்வார்? தப்புலாம் செய்ய மாட்டார், அவர் தப்பு செய்ய மாட்டார், தப்புக்கு பின்னாடி வேறு வேறு காரணம். அப்படியே தப்பு செஞ்சாலும் அதுக்கு பின்னாடி இவங்க தான் காரணம், அவங்க தான் காரணம்னு தெரியாமல் காரணங்களை வேறு பக்கத்து தள்ளி விட்டு பிளேம்களை வேறு மாதிரி போட்டு pastor johnjebaraj மேலே உள்ள பாசத்தினால, அன்புனால மற்றவங்க எல்லாத்தையும் பொல்லாதவர்களாக பார்த்து அப்படியும் கண்மூடித்தனமாக ஆதரிக்கிறவங்களை குறித்தும் நான் கவலைப்படுகிறேன். இந்த ரெண்டு குழுவை இப்படி விட்டதுக்கு யார் காரணம்? இந்த ரெண்டு குழுவும் இப்படி ஒன்றும் தெரியாமல் கஷ்டப்படுறாங்களே, இன்றைக்கி உலகமே இப்படி பேசுத. நேற்று ஒருத்தர் எனக்கு ஃப்ரான்ஸ்லேருந்து கால் பண்ணுறார். அவருடைய மனைவி அவருடைய மாமனார் சதி பண்ணி இவங்க இவரை தூக்கி பொக்சோவில் போட்டு விட்டார்களோ. நான் சொன்னேன், அப்படி யாராவது சதி பண்ணி பொக்சோவில் போட்டால் கவர்மெண்ட்டு சும்மா விடாது, திருப்பி அவங்களையே அட்டாக் பண்ணும். அப்படி பொய்யா இருந்துச்சுன்னா பார்ப்போம் எப்படி போகுதுன்னு, காலத்துக்கு முன்னுக்கு தீர்ப்பு சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். இப்படி இன்னொருத்தர் யாரோ எம்ஜிஆர் டிவிக்குன்னு சொல்லி குறிப்பு எல்லாவற்றுக்கும் தன் மனைவியை குற்றவாளியாக்கி விட்டார். யாரை? ஜான் ஜெபராஜோட மனைவியை குற்றவாளியாக்கி விட்டார். அந்த பெண்ணை இன்ன வரைக்கும் வாயை திறக்கலை. அது வாயை திறக்காமல் இருக்கிறது தான் நல்லது. ஜான் ஜெபராஜோட எதிர்காலத்துக்கு நல்லது, எல்லாத்துக்கும் நல்லது. பார்ப்போம், அந்த பெண்ணோடுக்காக ஜெபம் பண்ணுவோம், அவரோட மகனுக்காக ஜெபம் பண்ணுவோம், pastor ஜான் ஜெபராஜுக்காக ஜெபம் பண்ணுவோம், பாதிக்கப்பட்ட பிள்ளைங்கன்றாங்களே அவங்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். ஆனால் இந்த ஒரு வசனத்தை வாசிச்சுட்டு இந்த மூணு கேள்வி இந்த வசனத்தின் அடிப்படையில் தான் நான் கேட்க போகிறேன். ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம், உங்களில் வேறொருவனுக்கு உங்களுக்கு ஒருவனுக்கு வேறொருவனோடு வழக்கு உண்டானால் வழக்காடும்படி பரிசுத்தவான்களிடத்தில் போகாமல் அநீதிக்காரரிடத்தில் போக துணிகிறது என்ன? ஒரு கிறிஸ்தவனுக்கு, ஒரு கிறிஸ்தவ குடும்பத்துக்கு, அது கிறிஸ்தவ சபையில் அவங்களுக்குள்ள பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை பரிசுத்தவான்களிடத்தில் கொண்டு போகாமல் ஏன் ரட்சிக்கப்படாதவங்ககிட்ட கொண்டு போகிறீங்க? ஏன் கவர்மெண்ட்டுகிட்ட கொண்டு போகிறீங்க? ஏன் கோர்ட்டுக்கு கொண்டு போகிறீங்க கணவன் மனைவி பிரச்சனையை அப்படின்னு கர்த்தருடைய வார்த்தை கேட்குது. அடுத்தது, பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயம் தீர்ப்பார்கள் என்று அறியீர்களா? இந்த உலகம் உங்களால் நியாயம் தீர்க்கப்படுவதாக இருக்க அற்ப வழக்குகளை தீர்க்க நீங்கள் அபாத்திரரா? ஒரு காலத்தில் கர்த்தர் நம்மளை வச்சு தான் உலகத்தையே நியாயம் தீர்ப்பாராம். அப்படி இருக்க இந்த இப்போ வாழ்க்கையில் வாழ்கிற பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு சபையில் தேவ பிள்ளைகளில் தேவ ஊழியர்களில் ஆள் இல்லையா அப்படின்னு கர்த்தருடைய ஆவியினால் ஏவப்பட்ட வார்த்தை நம்மளை கேட்குது. அடுத்தது, தேவ தூதர்களையும் நியாயம் தீர்ப்போம். ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் ஒன்னுலேருந்து நாலு வரைக்கும் வாசிக்கிறேன். தேவ தூதர்களையும் நியாயம் தீர்ப்போம் என்று அறியீர்களா? அப்படி இருக்க இந்த ஜீவனுக்கேற்றவைகளை நீங்கள் தீர்த்து கொள்ளாதிருக்கிறது எப்படி? நாலாவது வசனம், இந்த ஜீவனுக்கேற்ற வழக்குகள் உங்களுக்குள் இருந்தால் தீர்ப்பு செய்கிறதற்கு சபையிலே கிறிஸ்தவ வட்டாரத்திலே அற்பமா எண்ணப்பட்டவர்களை நியமித்துக் கொள்ளுங்கள். அற்பமா எண்ணப்பட்டவங்க கூட அந்த வழக்கை தீர்த்தரலாமே. அடுத்த வசனம் அஞ்சாவது சொல்லி முடிக்கிறேன். உங்களுக்கு வெட்கம் உண்டாகும்படி இதை சொல்லுகிறேன், சகோதரனுக்கு சகோதரனுக்கும் உண்டான வழக்கை தீர்த்து வைக்க விவேகி ஒருவனாகிலும் உங்களில் இல்லையா? விவேகி ஒருத்தன் கூட இல்லையா? இந்த வசனத்தின் அடிப்படையில் மூன்று குழுவினரை நான் கேள்வி கேட்கிறேன். இந்த மூன்று குழுவினர்கள் ஏன் இன்ன வரைக்கும் வாயை திறக்கலை? ஒன்றாவது குழுவினர் இந்த சர்ச்சுடைய கிங்ஸ் ஜெனரேஷனுடைய லீடர்ஷிப், தலைமைத்துவத்தில் இருக்கிற குழுவினர்கள். உங்களுக்கு இந்த காரியங்கள் வந்திருக்கும், வந்திருக்குன்னு எனக்கு தெரியும். நீங்கள் இந்த ரெண்டு பற்றி விசாரிச்சிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியும். உங்களுடைய விசாரிப்பில் நீங்கள் சொன்ன ஆலோசனைகளை, இந்த குழுவினர்கள் சொன்ன ஆலோசனைகளை யார் கேட்காமல் போனால்? Pastor John Jebaraj கேட்காம போயிட்டாரா? ஒய்ஃப் கேட்காம போயிட்டாங்களா? என்ன நடந்தது அப்படின்றத இன்னைக்கு உங்கள் மேலேயும் குற்றம் வந்திருக்கிறது, சபை தலைமைத்துவத்தின் மேலே. ஏன் சபை தலைமைத்துவத்தில் இருக்கிறவர்கள் ஒரு குழுவாக உட்கார்ந்து நாங்கள் விசாரித்ததில் இவ்வளவுதான் நடந்தது ஏன் என்று நீங்கள் சொல்லவில்லை? நீங்கள் சொல்லாததுனால யாரோ கேள்விப்பட்டு இன்றைக்கு உங்களையும் ரீமாவையும் மற்றும் மற்றவர்களையும் எவ்வளோ பெரிய குற்றவாளியாக்குறாங்க. இன்றைக்கி நான் யாராவது ஒருத்தர் ஆதரி ஆதரிச்சேன்னா இன்றைக்கி பாருங்கள் என்ன போட்டு யாராவது ஏதாவது செய்வாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? முதல் கேள்வி, சர்ச் லீடர்ஷிப் ஏன் அமைதியாக இருக்கிறீர்கள்? இவ்வளோ தூரம் வெளியே வந்த பிறகு ஏன் அமைதியாக இருக்கிறீர்கள்?
ஏன் நீங்கள் நீங்கள் தான் சரியாக இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்ல முடியும். ரெண்டாவது, pastor John ஜெபராஜுடைய ஃப்ரெண்ட்ஸ் எங்கே போனீங்க? இல்லை pastor John jebaraj ஏன் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கொண்டு போகல இந்த பிரச்சனையை? ஆவிக்குரிய நண்பர்கள் இல்லையா? அநீதியான உலக பொருள் நான் நண்பர்களை சம்பாதிங்கன்னாரு. நண்பர்கள் எதற்காக? சேர்ந்து டீ குடிக்க, காஃபி குடிக்க, சேர்ந்து ஊழியம் செய்யறதுக்கு. என் மேடையில் நீ பேசு, நான் அடுத்த வாரம் உன் மேடையில் பேசுகிறேன், அதுக்கு தானே நண்பர்கள். சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான். இடுக்கண்ணில் உதவுறதுக்கு தான் சகோதரன் பிறந்திருக்கான். கஷ்ட நேரத்தில் போய் இறங்கி ஒருத்தனுடைய பிரச்சனைக்கு சரியான சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு. அப்படி ஒருவேளை நண்பர்கள் இருந்திருந்தார்கள் என்றால் அந்த நண்பர்களோட உதவியை ஒருவேளை johnjebaraj நாடாமல் போய்விட்டாரோ, அல்லது ரீமா சிஸ்டர் நாடாமல் போய்விட்டார்களோ? அப்படி அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள பிரச்சனைகளை johnjebaraj நாடி இருந்தால் அந்த நண்பர்களுடைய பேச்சை யாரு கேட்காமல் போனால், இவர் கண்டு வழக்கை தீர்த்து கொள்றதுக்கு சபையில் அற்பமானவைகளை நியமி நியமிங்கன்னு வசனம் சொல்லுது. நிச்சயமாக அவர்கள்ட்ட இருந்து நல்ல சொல்யூஷன் வந்திருக்குமே. உங்களில் சகோதரன் ஒருவன் உங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்தால் தனியாக இருக்கும் போது பேசு. நிச்சயமாக தனியாக இருக்கும் போது ரீமா பேசியிருப்பாங்க, அல்லது john ஏதாவது மனைவி மேலே குற்றம் வச்சிருந்தாலும் தனியாக இருக்கும் போது பேசியிருப்பாங்க. எல்லா குடும்பத்திலையும் சச்சரவு இருந்துக்கிட்டு தானே இருக்குது, சொல்லிட்டு தானே இருக்கிறோம். அப்படி தனியாக பேசி கேட்க முடியாத அளவுக்கு பிரச்சனை பெருசானால் சபையில் ரெண்டு மூணு பேரை கூட்டிகிட்டு போகணுன்னு இயேசுவே சொல்லியிருக்கிறாரே. ரெண்டு மூணு பேரை கூட்டி வச்சு பேசுங்கன்னு சொல்லியிருக்கிறாரே. அந்த ரெண்டு மூணு பேர் தீர்த்து வைக்கவும் அவர்கள் கட்டுப்படவிட்டால், அதில் யாராவது ஒரு ஆள் கட்டுப்படாவிட்டால் சபைக்கு தெரியப்படுத்துங்கன்னு சொல்லியிருக்க. அப்போ சபையார்கள் என்ன செய்தீர்கள்? சபையார்கள் ஏன் வாயை திறக்கல? ஒன்றாவது கேள்வி. ரெண்டாவது, ஆவிக்குரிய நண்பர்கள் எங்கே போனீர்கள்? என் மனைவிட்ட சொல்லியிருக்கேன், நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ள தொடர்ச்சியான பிரச்சனை இருக்குமானால் இந்த நண்பர்கிட்ட சொல்லு. மூணு பேர்கிட்ட சொல்லியிருக்கேன், இந்த மூணு பேரோட உதவியை நீ நாடு. நீ எந்த குறை குறையும் நீ அவங்கள்ட்ட சொன்னால் நான் உன்னை குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் அந்த அளவுக்கு உண்மையாக இல்லை, அல்லது உன் பிரச்சனை தீர்க்கலை, அல்லது நீ காயப்பட்டுக்கிட்டே போய் நம்ம ரெண்டு பேர்த்துக்கு பிரச்சனையாகி சபைக்கு தெரிஞ்சு சமுதாயத்துக்கு தெரிஞ்சு இந்த பிரச்சனை மூலமாக எல்லாமே வீணாக போகிறத விட இந்த இந்த மூணு பேர்த்திட்ட நீ சொல்லு. ஒருவேளை pastor johnjebaraj ஒரு மூணு பேர் நண்பர்களை அவர்களோடு சேர்ந்து இந்த காரியத்தை டிஸ்கஸ் பண்ணி, வாங்க நண்பர்களே என் குடும்பத்தில் வந்து உதவி செய்யுங்க. என் நண்பர் கூப்பிட்டுருக்கார், இப்போ கூட இடையில ஒருத்தர் கூப்பிட்டுருக்கார், pastor வந்து என் ஃபேமிலி பிரச்சனை தீர்த்து வை, நான் போயிருக்கிறேன், தீர்த்து வச்சிருக்கிறோம். எங்கே போனீர்கள் நண்பர்கள்? இங்கே இருக்கிற பாஸ்டர்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு ஆவிக்குரிய நண்பர்கள் ஊழியத்தை பரிமாறிக்கொள்ளதானா, இல்லை உண்மையான நண்பர்களாக பிரச்சனைகளை பரிமாறிக்கொண்டு அதை தீர்த்து வச்சு கொள்கிறீங்களா? சில நண்பர்கள் இருப்பாங்க, என் மனைவி பற்றி சொல்கிறேன், என் மனைவிட்ட கேட்டுறாத, என் புருஷனை பற்றி சொல்கிறேன், என் புருஷன்கிட்ட கேட்டுறாத. அது என்ன நண்பத்துவம்? இப்படி கேட்டுறாத கேட்டுறாதன்னு தான் நிறையா குடும்பங்கள் வீணாக போச்சு.
அப்படின்னா அது உண்மையான நண்பத்துவம் இல்லையே, தோழமை இல்லையே. கடைசியாக மூணாவது ஒரு நபர்கிட்ட கேள்வி கேட்குறேன். pastor John ஜெபராஜோடைய ஆவிக்குரிய தகப்பன்கள், ஆவிக்குரிய தகப்பனுங்க எத்தனை வயசான போதகர்கள் அவர் ஆவிக்குரிய தகப்பனாக வச்சிருக்காரு, இல்லை அவரை விட கொஞ்சம் மேன்மை உள்ளவர்களை வச்சிருந்திருப்பார். அந்த ஆவிக்குரிய தகப்பன்கள் எங்கே போனீங்க? ஏன் நீங்கள் இந்நேரம் முன்னுக்கு வந்து ஒரு வீடியோ சொல்ல, நான் தான் இந்த பிரச்சனைகளை கையாளுனேன், நான் இவங்க ரெண்டு பேர்த்தோடைய காரியங்களை ரெண்டு மூணு வருஷமாக நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் பேசுனேங்க ஒரு ஒரு ஃபேமிலியில், இன்றைக்கி அந்த கணவன் மனைவி பிரிஞ்சே போயிட்டாங்க. பிரிஞ்சு போயிட்டு பழியெல்லாம் கணவன் மேலே போட்டாங்க, அதை போட்டாங்க. ஆனால் நான் தான் தீர்த்து வச்சேன். அதனால் யாரெல்லாம் என்கிட்ட வந்தாங்களோ எல்லாருக்கும் நான் சரியான பதில் கொடுத்தேன். ஏன் பாஸ்டர்ஸ் ஆவிக்குரிய தகப்பனுங்கன்னா என்ன அர்த்தம்? இன்றைக்கி ரொம்ப பேர் ஆவிக்குரிய தகப்பனை எப்படி தேர்ந்தெடுக்கிறீங்கன்னு தெரியல. அவங்க மேலே உள்ள வரங்களை வச்சு தேர்ந்தெடுக்கிறீங்களா, இல்லை அவங்க ஊழியத்தில் சக்ஸஸ் ஆகிட்டாங்க அதை வச்சு தேர்ந்தெடுத்தீங்களா? அப்படித்தான் சில பேர் ஆவிக்குரிய தகப்பனை தேர்ந்தெடுக்கிறீங்களா? ஆவிக்குரிய தகப்பனை என்ன தெரியுங்களாங்க, நம்மளுடைய உண்மையான பிழைகளையும் அவங்க தெரிஞ்சு வச்சுருப்பாங்க, அதுக்கு உதவி செஞ்சு நம்மளை வெளியில் கொண்டு வருவாங்க அதிலிருந்து. அல்லது அந்த பிழைகளை சொல்லக்கூடிய ஒரு இடமாவும் இருக்கணும். பிரச்சனைகளை, டீப்பான ஃபேமிலி பிரச்சனைகளை, கணவன் மனைவி பிரச்சனை சொல்லக்கூடிய இடத்துல இருக்கணும். அவர் தான் ஆவிக்குரிய தகப்பன். என்னக்கிட்ட சில பேர் என்னை ஆவிக்குரிய அப்பா அப்பான்னு சொன்னாங்க. நான் அவங்கள்ட்ட கூப்பிட்டு என்ன கேட்டேன் தெரியுங்களா, இடையில உன்னோட பிரச்சனைகள் எனக்கு மறைக்கப்படுமானால், எனக்கு உன்னோட பிரச்சனைகளை கையாள எனக்கு உரிமை இல்லாவிட்டால் தயவுசெய்து அப்பா அப்பாலாம் கூப்பிடாதீங்க, அதெல்லாம் சாதாரண வேர்ட்டு இல்லை. அப்பான்றதெல்லாம் ஆவிக்குரிய அப்பான்றதெல்லாம் சாதாரண வேர்ட்டு இல்லை. ஒருவேளை johnjebaraj pastor சும்மா தான் சில பேர் ஆவிக்குரிய அப்பா வச்சிருந்தாரா, அவங்கள்ட்ட பிரச்சனையை எடுத்துகிட்டு போகலையா? முக்கியமான கேள்வி இது. அப்போ johnjebaraj pastor மேலே பிரச்சனை இருக்கா? இல்லை தான் மேலே பிழைய வச்சிருக்கனால யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு நினச்சாரா? ஏன் பிழைய வச்சிருக்காருன்னு நீங்கள் சொல்கிறீங்க pastor, எனக்கு கோவம் வருது, இதை கேட்டால் உங்களுக்கு கோவம் வரலாம். ஏன்னா அவர் இன்னொரு பெண்ணை எடுத்துட்டேன்னு சொல்கிறாரு. நான் அதை வச்சு பேசிகிட்டு இருக்கேன், அதை வச்சு பேசிகிட்டு இருக்கேன். ஒரே ஒரு பயங்கரமான கவலை எனக்கு இருக்குது. அதை நான் கடைசியாகவோ அல்லது இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த மேட்டரில் ஒரு பெரிய கவலை இருக்குது, அதை உங்கள்கிட்ட தான் நான் கேட்கணும். இந்த ஆவிக்குரிய தகப்பனுங்க இந்நேரம் வந்து நாங்கள் மூணு பாஸ்டருங்கங்க, மூணு பாஸ்டருங்க எங்கள் மனைவிமார்களோடு போய் அவங்க ரெண்டு பேர்த்தோடைய கதையை கேட்டு விசாரித்து ரொம்ப நாளாக அவங்களுக்கு ஆலோசனை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதில் சிஸ்டர் ரீமா வந்து எங்கள் பேச்சை கேட்கவே மாட்டேன்ட்டாங்க, திருத்திக் கொள்ளவே மாட்டேன்ட்டாங்க. ஸோ johnjebaraj இந்த மாதிரி ஆனது காரணம் ரீமா தானே. ஆவிக்குரிய தகப்பன்கள் சொல்லட்டுங்க, அதுதாங்க உண்மை. அதை கேட்காம யார் யாரோ சொல்லிகிட்டு இருக்காங்க, அந்த டிவியில் இந்த டிவியில் எல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் போயிட்டு சிஸ்டர் ரீமாவை தப்புன்னு சொல்கிறீங்க, அல்லது johnjebaraj கூட தப்புன்னு சொல்லலாம், முழு தப்பு அவர் மேலே தான் இருக்குன்னு கூட சொல்லலாம். எதுவாக இருக்கட்டுமே, ஆவிக்குரிய தகப்பன்கள் எங்கே? அவர்களெல்லாம் விசாரித்து இன்னார கதையை சொல்லியிருக்கணும். ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகார பிரகாரமாக மத்தேயு பதினெட்டாவது அதிகாரம் பதினஞ்சிலிருந்து பதினெட்டு வசனம் பிரகாரம் இப்படி இல்லை போயிருக்கணும் ப்ராப்ளம். சிந்திச்சு பாருங்கள். தயவுசெய்து கண்மூடித்தனமாக அவரை ஆதரிக்காதீங்க, கண்மூடித்தனமாக அவரை கேவலமாக பேசாதீங்க. இதில் சம்மந்தப்பட்ட எல்லாருக்காக ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் குற்றவாளி ஆயிடுவீங்க. அவரை தாறுமாறாக பேசுனீங்க john ஜெபராஜை, பெரிய குற்றவாளி ஆயிடுவீங்க. அவரோட மனைவியை பேசிட்டீங்கன்னா பெரிய குற்றவாளி ஆயிடுவீங்க. பாவம், அவங்க மிகவும் உடஞ்சி போயிருப்பாங்க. ஒரு பிள்ளையை வச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் அவங்க மனைவி மேலே யாராவது இப்படி போட்டிங்கன்னா அந்த பையன் வளர்ந்து வர நாட்கள், அந்த சின்ன பையன் வளர்ந்து வர நாட்கள், எங்கள் அப்பா எங்கள் அம்மா விட்டுட்டு பிரிஞ்சுட்டு இன்னொரு பெண்ணை எடுத்துட்டாரு, இதில் வர எங்கள் அம்மா மேலே எப்படியெல்லாம் குற்றம் சொன்னாங்கன்னு அவன் பயங்கர கோவக்காரனாக எழும்ப மாட்டான் அந்த பையன். இதில் பாதிக்கப்பட்டது ஏதோ பொக்சோவில் அந்த பெண்கள், சின்ன பெண்கள் அப்படின்னு ரொம்ப பேருடைய எண்ணமெல்லாம் அந்த பெண்கள் மேலே போகுது. இன்னும் ஒரு சில பேர் பாதிக்கப்பட்டது ரீமா மேலேன்னு போகுது. இன்னும் ஒரு சில பேர் john jebaraj தான் ஏன் பெருசாக பாதிக்கப்பட்டார்னு அவர் மேலே போகுது. அந்த john ஜெபராஜோட பையனை பற்றி யாராவது யோசித்து பார்த்தீங்களா? அவன் நாளைக்கு கர்த்தருக்குள்ளனாவது இருப்பானா? நாம் இப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணுறோமே, இருப்பானா? ஒரு பிள்ளை வயிற்றுல இருக்கும் போது ஏழு வயசுக்குள்ளே தான் அதோடைய அந்த பிள்ளையுடைய ஆழத்துவம் பயங்கரமாக உருவாக்கப்படுகிறது. ஒரு பிள்ளையோட குணங்கள் சுபாவம் எல்லாம் வயிற்றுல இருந்து ஆறு மாதம் வயிற்றுல இருந்து ஏழு வயசு வரைக்கும் தான் அந்த பிள்ளையோட சுபாவம்லாம் உருவாகுது. இந்த சண்டையில் வாழ்ந்து இந்த பிரச்சனையில் வாழ்ந்த அந்த பையனுடைய நிலை என்ன? எனக்கு ரொம்ப பரிதாபமாக இருக்குது அந்த pastor பையனை நினச்சா. அவன் நாளைக்கு எப்படி கிறிஸ்தவத்தை எதிர்ப்பான், வெறுப்பான், அவங்க அப்பாவை வெறுப்பான்னு எனக்கே தெரியல. எல்லாரும் அந்த பையனுக்காகவும் ஜெபம் பண்ணுங்க, பாதிக்கப்பட்ட அந்த பெண்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்க. அப்படி அந்த பாதிப்பு உண்மையானால் ரீமாவுக்கு ஜெபம் பண்ணுங்க, pastor ஜானுக்கு ஜெபம் பண்ணுங்க. கடைசியாக ஒரு கேள்வி, pastor john நிரபராதி என்று நிரூபிக்கப்பட்டு வெளியே வந்தார், தன் மனைவியோடு சேருவாரா? அப்படி அவர் தன் மனைவியோடு சேராவிட்டால் அது சரி என்று நீங்கள் சொல்லுவீர்களா? கிறிஸ்தவ சமுதாயம் சொல்ல போகிறதா? ஒருவேளை அவர் தனியாக போய் ஊழியம் ஆரம்பித்து, ஒருவேளை அந்த ஊழியம் வளர்ந்தால், அந்த ஊழியம் வளர்ந்து விட்டால், அந்த ஊழியம் நல்லா இருந்துச்சுன்னா அவர் செஞ்சது சரி, அதனால தான் கர்த்தர் அந்த சபையை ஆசீர்வதிச்சார், அவர் செஞ்சது சரி இன்னைக்கு, அதனால தான் அவர் ஊழியத்தில் பிரகாசிக்கிறாரு அப்படின்னு சொல்லி உங்கள் பிள்ளைங்க, என் பிள்ளைங்க அவன் மனைவியை விட்டு பிரியறதுக்கு ஒரு காரணம் சொல்லி அவன் இன்னொரு பெண்ணை தேர்ந்தெடுத்து நானும் ஊழியம் செய்யலாம், pastor john ஜெபராஜையே கடவுள் ஆசீர்வதித்து பயன்படுத்தும் பொழுது ஏன் என்ன பயன்படுத்த மாட்டாருன்னு அப்படின்னு என் மகன் கேட்டால், உங்கள் மகன் கேட்டால் நீங்கள் என்ன பதில் கொடுக்க போகிறீர்கள்? சரியான சொல்யூஷன் என்ன தெரியுமா? He should go back to his wife. நான் அதுக்காக காத்திருக்கிறேன். அவர் தன் மனைவியோடு சேர வேண்டும். அந்த மனைவி இன்ன வரைக்கும் வாயை திறக்கல, அது வரைக்கும் நான் சந்தோஷப்படுறேன். ஏன்னா மனைவி தன்னோட பேரை ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அவர் திரும்பி வருவாரான்னு தெரியல. பட் திரும்பி வர்றதுக்காக அவங்க மனைவி காத்திருக்கலாம் ஒரு வேளை.
ஓகே, ஸோ இதில் உண்மையான தீர்ப்பு வெளியில் சொல்கிறத வச்சு நம்பாதீங்க. வெளியில் சொல்கிறேன், நான் அங்கே விசாரித்தேன், நான் எல்லாமே நேரடியாக விசாரிச்சிருக்கேங்க. விசாரிச்சதை வச்சு சொல்லாதீங்க. இந்த மூணு குரூப் தான் சரியாக பதில் கொடுக்க முடியும். இந்த மூணு குரூப்பு வாயை திறக்கல அப்படின்னா நீங்களும் நானும் தீர்மானத்துக்குள்ளே வந்துடாதீங்க வந்துடாதீங்க. God bless you. Bye.